வீடு விற்பனைக்கு. இடம் திருப்பூர் கணக்கம்பாளையம் பஸ் ஸ்டாண்டு மிக அருகாமையில், அதாவது ரவுண்டான் பஸ் ஸ்டாண்ட் மிக அருகாமையில் புதிய பங்களா வீடு விற்பனைக்குங்க. அவுட்ரு பாத்ரூமுங்க, ஸ்டெப்பு, 10,000 லிட்டரு தண்ணி தொட்டி கெப்பாசிட்டிங்க. இது போரு, 750 அடி போர் ஓட்டியிருக்காங்க. வாசப்படியெல்லாம் கிரானைட்டு, கதவு வந்து செமையாக இருக்குங்க. லாக்கிலிருந்து எல்லாம் குவாலிட்டியான லாக்கு. வாவ், ஹால் ரொம்ப பட்டாசாக இருக்குது. பங்களா வீடுனா இதுதான் பங்களா வீடு. லோ பட்ஜெட்டில், அதாவது 50 லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க, பேசிக்கலாம். 16க்கு 16ங்கிற ஹாலு சைஸில் ஒரு பூஜா ரூம் தனியாக. வாவ், சுவாமி ரூமுங்க. ஃபைலெலாம் வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பெட்ரூம், அடுத்து ஒரு கிச்சன், டைனிங் ஹால். டைனிங் ஹாலுங்க இது. அடுத்து அப்படியே மாடலர் கிச்சன். மாஸ்டர் பெட்ரூமுங்க, ஃபைலெல்லாம் வச்சுக்கலாம். மேலே 11க்கு 16ங்கிற சைஸில், 17க்கு 11ங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூமுங்க. இதுலேயும் ஃபைலெல்லாம் வச்சுக்கலாம். ஒரு அட்டாச் பாத்ரூம் போட இருக்குது. வீடு ஜென்யூனாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 7871614741. வாஷ் பேஷனோடு இருக்குது. ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச் கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்குமே ஃபைல் வைக்கிற, டாக்குமெண்ட்டு வைக்கிற ஸ்டோரேஜ் கபோர்டு ஒர்க் அடிச்சிருக்காங்க.